திருச்சிற்றம்பலம். காய பை ஒன்று சரக்கு பல உள்ள மாய பை ஒன்றுண்டு மற்றுமோர் பையுண்டு காய பைக்குள் நின்ற கள்ளன் புறப்பட்டான் மாய பை மண்ணாய் மயங்கியவாறே.
திருச்சிற்றம்பலம். இந்த மந்திரம் உடலும் உடலில் உள்ள பொருட்களை பற்றியும் கூறுகிறது. உடல் எவ்வாறு அழிகிறது என்பதையும் நமக்கு உணர்த்துகிறது. உடலாகிற பை ஒன்று உண்டு. அந்த பைக்குள் திணிக்கப்பெற்ற சரக்குகள் பல இருக்கின்றன. காயப்பைக்குள்ளே மாயமான பை ஒன்று உண்டு. வெறும் ஓர் பை மாயப்பைக்குள் உண்டு. உடலாகிற பையுள் நின்ற கள்வனாகிய உயிர் வெளிப்பட்டால் காயப்பை மட்டுமின்றி மாயப்பையும் மண்ணாகி மண்ணோடு கலந்து ஒழியும் என்ற கருத்தை தெரிவிக்கிறது இந்த பாடல். பைக்குள் பைக்குள் பை, எவ்வளவு பை இருக்கிறது பாருங்கள் இந்த உடலுக்குள். பைக்குள் பையாக காயப்பை, மாயப்பை, வேறொரு பை என மூன்று இருக்கின்றன. காயப்பைக்குள் பல சரக்குகள் இருக்கின்றன. இத்தனை பைகளையும் பாதுகாக்கும் உயிர் கள்வன் வெளிப்பட்டு விட்டால் பைகள் எல்லாம் மண்ணோடு மண்ணாகும், அதாவது அழிந்துவிடும் என்பதுதான் இந்த கருத்து. காயப்பை என்கிறது என்ன? காயமாகிற பை. காயம் என்பது உடல், பெருங்காயம் என்று கூறுவார்கள். இந்த உடல் வந்து தோன்றுவது என்பது இந்த சொல்லின் பொருள். அதாவது தோன்றி நின்று அழிவது என்பதாகும். ஸ்தூலமாகிய உடல் ஒன்று என்றும் நாம் கொள்ளலாம். இதை தோற்பை என்றும் கூறுவார்கள். சரக்கு என்றால் என்ன? உடற்பையுள் திணிந்திருக்கும் எலும்பு, நரம்பு, மச்சை, சுவேத நீர், ஊன் முதலிய பண்டங்கள் என்பாரும் சிலர் இருக்கிறார்கள். இருந்தாலும் வினையினும் சரக்கு என்றும் கூறுவார்கள். அறிவில் ஒழுக்கமும் பிரிதுபடு பொய்யும் கடும் பிணித்தொகையும் இடும்பை ஈட்டமும் இணையென பல சரக்கு ஏற்றி என்றும் ஒரு பாடலில் வருகிறது. சரக்கு என்பதற்கு வினைகளின் பயனாகி வரும் அறிவில் ஒழுக்கம் முதலியன என்றும் நாம் கொள்ளலாம். மாயப்பை அறிவான் அன்றி புலனால் அறியப்படாததாய் கனவாதிகளில் மட்டும் காரியப்படுவதாய் கனவில் விளையும் சுக துக்க ரூபமான உணர்ச்சி வேறுபாட்டால் உணரப்படுவதாய மாயம் செய்யும் உடலாகிய சூக்ஷ்ம உடம்பு. மாயப்பை எது? அது சூக்ஷ்ம உடம்பு. இதனை மாயையின் காரியமான உடல் என்று உரைப்பாரும் சிலர் இருக்கிறார்கள். உடல் அனைத்தும் மாயையின் காரியமே ஆதலின் இதனை மட்டும் மாயப்பை என்பதால் வரும் பயனை நாம் பார்க்க வேண்டும்.
ஆகவே காயப்பை தூய உடலையும் மாயப்பை சூக்ஷ்ம உடலையும் மற்றும் ஒரு பை காரண உடலையும் முறையே உணர்த்துகின்றன. அப்படியாயின் எத்தனை உடல் பைகள் இருக்கின்றன? எத்தனை உடல்கள் இருக்கின்றன? ஸ்தூல உடல், சூக்ஷ்ம உடல், காரண உடல். கள்வன் என்று ஒருவன் இருக்கிறான். உணரமாட்டாமையின் உயிரை கள்வன் என்றார். ஏனென்றால் உயிரை பார்க்க முடியாது, அதனால் அதனை கள்வன் என்கிறார். கள்வன் உயிருக்கு உயிராகிய சிவம் என்று கூறுவார்களும் சிலர் இருக்கின்றனர். அவர்கள் உள்ளம் கவர் கள்வன் என்றதை உட்கொண்டு அப்படி உரைத்தார்கள் போலும். காயப்பைக்குள் நின்ற கள்வன் என உணரக் கூறினமையானும் ஈண்டு உயிர் பிரிய உடல் மண்ணானதையே வலியுறுத்தலாலும் இறைவன் எனல் இயலாமை நாம் அறிய வேண்டும். ஆகவே மூவகை உடலும் ஒருங்கிருப்பினும் உயிர் பிரிந்தால் உடல் மண்ணாவதை விளக்குகிறது இந்த பாடல். இந்த பாடல் மனித உடல் நிலையற்றது மற்றும் ஆன்மா மட்டுமே நிலையானது என்பதை உணர்த்துகிறது. காயப்பை ஒன்று சரக்கு பல உள மாயப்பை ஒன்று உண்டு மற்றும் ஓர் பையுண்டு. காயப்பைக்குள் நின்ற கள்வன் புறப்பட்டால் மாயப்பை மண்ணா மயங்கியவாறே. நன்றி, வணக்கம். உமா பாலசுப்ரமணியன்.